அடுத்ததாக நாம் அவையடக்கம் பகுதியை பார்ப்போம். பாடலை நான் வாசிக்கிறேன். மான்வழி மண்டிடும் மக்களை ஏற்றல் போல் ஈண்டு குறும் பாதையோர் ஏலாதோ மாநகர் ஏன்மதியாளர் சொல் ஏற்றிடும் சான்றோரென் வேன் புண்பா நோக்கார் வெறுத்து. பாடலுக்குரிய விளக்கத்தை நாம் காண்போம். மான்வழி மண்டிடும் மக்களை ஏற்றல் போல். மான்வழி அப்படின்னா சிறப்பு மிகுந்த வழின்னு அர்த்தம். அப்போ இப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த இறைவனின் மெய்யான வழியினை நெருங்கி ஏற்றுக்கொண்ட மக்கள் ஈண்டு குறும் பாதையோ ஏலாதோ மாநகர், குறுகலான பாதையாகிய பரலோக வழியிலே வருதல் இயலாதோ. அதாவது இறைவனினுடைய சிறப்பு மிகுந்த அந்த மெய்யான வழியினை நெருங்கி யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் குறுகலான பாதையாகிய பரலோக வழியிலே வருதல் அவர்களுக்கு இயலாதோ, கண்டிப்பாக இயலும் என்பதைத்தான் இங்கே அவர் சுட்டிக்காட்டுகிறார். அடுத்து ஏன்மதியாளர் சொல் ஏற்றிடும் சான்றோர் என் வேன் புண்பா நோக்கார் வெறுத்து. இப்போ நம்ம இங்கே எங்கிருந்து நம்ம பொருள் எடுக்கணும் அப்படின்னா வேன் புண்பா நோக்கார் வெறுத்து. வேன் புண்பா அப்படின்னா உலக ஆசையினை முற்றிலுமாக நோக்கார் வெறுத்து, நோக்காமல் வெறுத்த சான்றோர் சான்றோர்கள் ஏன்மதியாளர் சொல் ஏற்றிடும். ஏன்மதியாளர்னா வலிமை மிகுந்த அந்த அறிவுடையாளர்கள் கூறுகின்ற வார்த்தையினை ஏற்றுக்கொள்வார்கள், அந்த சான்றோர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்பதுதான் இந்த அவையடக்க பாடலினுடைய பொருள்.